அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த ஆடி பௌர்ணமி. இந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதியான வெள்ளிக்கிழமை அன்னைக்கே, ஆடி வெள்ளி அன்னைக்கே இந்த ஆடி பௌர்ணமி வர்றது ரொம்ப விசேஷங்க. இந்த 2025ஆம் ஆண்டில் இந்த ஆடி பௌர்ணமி நாளில் நாம் எப்படிப்பட்ட வழிபாடெல்லாம் செய்யணும், குறிப்பாக எந்த நேரம் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நேரமாக சொல்லியிருக்காங்க, நம்ம வீட்டிலேருந்து வழிபாடு செய்யும்போது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நாம் செய்யணும் அப்படிங்கிற நிறைய தகவல்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பிட்டு பெண்கள் இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் அம்பாளுடைய வழிபாடுகளையும் பெண்கள் எப்படி மேற்கொள்ளலாம், என்ன பொருளை தானமாக கொடுக்கலாம், யாருக்கெல்லாம் தானமாக கொடுக்கலாம், இதனால் நமக்கு என்ன பலன், இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்க்கும்போதே நீங்கள் இந்த ஆடி பௌர்ணமி, வரலட்சுமி விரதம் இந்த நாள் எல்லாம் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்வீங்க, அதே போல் உங்களுக்கு எந்த அம்மன் பிடிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிட்டு அந்த அம்மனுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்கா? அதாவது உங்கள் வீட்டில் எப்போ பாரு கடன் பிரச்சனை, சண்டை சச்சரவு, இது மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் யாராவது திருமண வயதில் இருந்து கூட உங்களுக்கு திருமணம் செய்ய முடியாமல் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கா? இந்த விஷயத்துக்கு எல்லாமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ ஆடி பௌர்ணமி பற்றி பார்த்துட்ருக்கோங்க. ஆடி பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரம் உகந்தது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதியான வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் 2:51 மணி முதல் ஆகஸ்ட் 9ஆம் தேதி பிற்பகல் 2:26 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதனால் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிறது ரொம்ப சிறப்பு. சரி, இந்த பௌர்ணமி நேரத்தில் நாம் எப்படிப்பட்ட வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்டு இந்த ஆடி பௌர்ணமி ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது கூடுதலாக இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே ரொம்ப விசேஷமான நாள். எல்லா ஊர்லேயுமே அம்மனுக்கான வழிபாடுகள் செய்வாங்க. எல்லா நாளுமே சிறப்பு அப்படின்னு சொன்னாலும் பௌர்ணமி ரொம்ப சிறப்புங்க. எப்படி நம்ம அமாவாசைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் ஆடி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பம்சங்களை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். தட்சணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தேவர்களுடைய இரவு காலத்தில் துவக்கமான இந்த ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமி பல சிறப்பு உடையது அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு மாத பௌர்ணமியுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் வரும். சூரியன் கடகராசியிலும் சந்திரன் மகர ராசியிலும் சஞ்சரிக்கக்கூடிய நாளில் இந்த ஆடி மாத பௌர்ணமி வந்திருக்கு.
அந்த வகையில் ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆடி மாதத்தில் வரும் உத்திராட நட்சத்திரத்தில் ஏற்படும். உத்திராடம் என்பது சூரியன் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி வர்றதால ஆடி மாத பௌர்ணமி நாளில் மகாலட்சுமி வழிபாடு ரொம்பவே உகந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் வரலட்சுமி விரதம், நிறைந்த பௌர்ணமி நாள் மற்றும் ஆடி வெள்ளி எல்லாம் சேர்ந்து ஒன்றாக வரதால் இந்த நாளில் வரலட்சுமி விரதம் இருக்காதவர்கள் அல்லது பழக்கம் இல்லாதவங்க கூட பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு வெற்றிலை, பாக்கு, தாம்பூலம் இவையெல்லாம் வைத்து கொடுக்கலாம். சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் உள்ளிட்ட உணவுகளை அன்னதானமாக கொடுக்கலாம். ரொம்ப சிறப்பு. ஆடி பௌர்ணமி வெள்ளிக்கிழமை நண்பகலுக்கு மேலே பிறக்குது. இதனால் காலையிலேயே வரலட்சுமி விரதம் செய்கிறவங்க காலையிலேயே நோன்பு முடித்து கொண்டு மாலை அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று சிவனுடைய ஆலயங்களுக்கு சென்று கூட அபிஷேகமோ அல்லது அர்ச்சனையோ கொடுக்கறது இன்னமும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் இந்த ஆடி பௌர்ணமி பூஜையால் நமக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்டு இந்த ஆடி பௌர்ணமி அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியத்துவமானது. சிவனுடைய வழிபாட்டிற்கும் திருமாலுடைய வழிபாட்டிற்கும் அம்மனுடைய வழிபாட்டிற்கும் ஏற்ற நாள் இந்த ஆடி பௌர்ணமியானது. எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் பல மடங்கு உயர்வான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி திதியில் விரதம் இருந்து சிவபெருமானையும் அம்மனையும் வழிபடுவதால் அனைத்து விதமான நலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். மாதந்தோறுமே பௌர்ணமி வந்தாலும் கூட சித்திரை, கார்த்திகை, ஆடி, தை இந்த 4 மாதங்கள் உள்ளிட்ட குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. பௌர்ணமியில் சத்யநாராயண பூஜை செய்து வழிபடுவதும் அனைத்து விதமான பாவங்களையும் போக்கி அல்ல அல்ல குறையாத செல்வங்களை அள்ளி கொடுக்கும் என்பதும் இந்துக்களுடைய மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் நீங்களும் இப்படி வழிபாடுகளை உங்கள் வீட்டில் இருந்தே கூட செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் காலையிலேயே நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மன் தெய்வத்துக்கு சிவப்பு மற்றும் மஞ்சள் கலந்த வஸ்திரம் சாற்றி சிவப்புக்கள் ஆபரணம் அணிவித்து வழிபாடு செய்கிறதாங்க. இது ரொம்ப நல்லது. அதே போல் பல வகையான வாசமிக்க பூக்களால் அர்ச்சனை செய்வதோடு அருகம்புல்லாலும் அம்மனுக்கு அர்ச்சனை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆடி பௌர்ணமி நாளில் சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கரு ஊமத்தம் பூ மாலையை அணிவிப்பாங்க. இப்படி செய்யும்போது மூங்கில் அரிசி பாயாசமும் படைத்து வழிபாடு செய்வாங்க. இது எதனால் செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எப்படிப்பட்ட பகையும் விலகி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த வழிபாடு அப்படிங்கிறது முக்கியமானது. அதனால தான் முக்கியமாக இந்த நாளை தவற விடாமல் கடைப்பிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
பொதுவாக பௌர்ணமியில் கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்புங்க. மலையை சுற்றி வந்தோம் அப்படின்னா மனதுக்கு அமைதியும் உடலுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும் என்பதால் பௌர்ணமி வழிபாட்டை ஒவ்வொரு இந்துக்களும் இப்படி சிறப்பாக கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி நாம் கிரிவலம் போகணும் அப்படின்னு நினைக்கும் போது குறிப்பிட்டு திருவண்ணாமலைக்கு போகும்போது அது இன்னமும் ரொம்ப சிறப்பாக அமையுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் நம்ம கிரிவலம் போகும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நாம் இந்த பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலைக்கு முடிந்த வரைக்கும் போகலாம். ஏராளமான பக்தர்கள் வருவாங்க. அப்படி நம்மளால் இந்த நேரத்தில் போக முடியல அப்படின்னு சொன்னால் கூட சாதாரண நாட்களில் கூட இப்படி இந்த ஆடி பௌர்ணமியோ இல்லை மற்ற பௌர்ணமி நாட்களில் கூட போகலாம். அது ரொம்ப சிறப்பு தான். சரி, இந்த ஆடி பௌர்ணமி நாளில் மேலும் வீட்டில் என்னெல்லாம் செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவிளக்கு பூஜை செய்கிறது ரொம்ப சிறப்பு. திருவிளக்கு பூஜையை செய்வதன் மூலமாக வீட்டில் உள்ளவங்களுக்கு செல்வமும் ஞானமும் பெருகும். ஆடி மாதத்தில் குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. குலதெய்வத்தின் அருளால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், நன்மைகள் உண்டாகும். ஆடி பௌர்ணமி நாளில் இஷ்ட தெய்வங்கள், கிராம தெய்வங்கள், திருமால், மகாலட்சுமி போன்ற தெய்வங்களையும் வழிபாடு செய்யலாம். நம்ம வீட்டில் இந்த ஆடி பௌர்ணமி நாளில் வீட்டிலேயே விளக்கேற்றி தெய்வங்களுக்கு பிடித்தமான பொருட்களை படைத்து வழிபாடு செய்யலாம். மேலும் ஹயக்ரீவர் காயத்ரி மந்திரம் மற்றும் மூல மந்திரத்தை உச்சரிக்கிறதன் மூலமாக கல்வியில் சிறந்து விளங்க முடியும். மேலும் ஆடி பௌர்ணமி நாளில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் அல்லது அம்பாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். மேலும் ஹயக்ரீவர் சன்னதியில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு செய்யலாம். ஆடி பௌர்ணமி நாளில் பிரபஞ்சத்தையும் வழிபாடு செய்யலாம். பிரபஞ்ச வழிபாட்டின் மூலமாக நீங்கள் எதிர்பாராத நன்மைகளையும் பண வரவையும் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் இது மாதிரியான வழிபாடுகள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆடி பௌர்ணமி மேலும் என்னெல்லாம் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து புடவை சாற்றி பொங்கல் படையலிட்டு வழிபட்டோம் அப்படின்னா குடும்ப வளம் பெருகும். மேலும் நிம்மதி குடிகொள்ளும், தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். ஞான கடவுளாம் ஸ்ரீ ஹயக்ரீவர் அவதரித்தது இந்த ஆடி பௌர்ணமி அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. எனவே ஆடி மாத பௌர்ணமி நாளில் ஸ்ரீ ஹயக்ரீவரை வழிபாடு செய்வதால் அஞ்ஞானம் நீங்கும், குழந்தைகள் கல்வியில் ஜொலிப்பாங்க, கல்வியும் ஞானமும் கிடைத்து சகல ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஆடி பௌர்ணமி பெண்கள் கோவில்களில் காலையும் மாலையும் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது நல்லது. இதனால் குடும்பத்தில் நிம்மதி தவழும், தரித்திரம் விலகும். ஆடி மாத பௌர்ணமி தினத்தில் அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உணவு எதுவும் அருந்தாமல் விரதத்தை ஆரம்பிக்கலாம். வீட்டினுடைய பூஜையில் அம்பாள் படத்துக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். மேலும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று பூக்களால் அர்ச்சனை செய்து சிவப்பு மற்றும் மஞ்சள் கலந்த வஸ்திரம் சாற்றி சிவப்புக்கள் ஆபரணம் அணிவித்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்.
குறிப்பிட்டு இந்த நாளில் அம்பிகைக்கு பால் அபிஷேகம் செய்து வாழைப்பழம் கலந்த சாதத்தை நைவேத்தியமாக செய்து வழிபாடு செய்கிறது மிக மிக அற்புதமான பலனை கொடுக்கும். பின்பு நைவேத்திய பிரசாதத்தை கோவிலில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். இப்படி வழிபடுறதால குழந்தை பேறு கிடைக்காமல் தவிக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். வியாபாரங்களில் எதிர்பார்ப்புகள் நீங்கி லாபம் கொண்டு வரும். அதே போல் எதிர்ப்புகள்லாம் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த ஆடி பௌர்ணமி நாள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஆடி பௌர்ணமியை பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.